எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை தேடுகிற உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஞானத்தை தரும்படி, நிதானத்தை தரும்படி உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை மேன்மையாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் பாருங்கள், நமது தியானத்திற்கு ஆதாரமாக பிரசங்கியின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல எட்டாவது வசனத்தின் பின்பகுதியை பாருங்க. உயர்ந்தவன் மேல் உயர்ந்தவன் காவலாளியாய் இருக்கிறான், அவர்கள் மேல் உயர்ந்தவரும் ஒருவர் உண்டு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அதிகாரத்துல பிரசங்கி சொல்றாரு, ஒரு பட்டணத்துல ஏழைகள் ஒடுக்கப்படும் பொழுது அதை பார்த்து நீ ஆச்சரியப்படாத, மனசுல வேதனைப்படாத. ஏனென்று சொன்னால் உயர்ந்தவனுக்கு மேல் உயர்ந்தவன் ஒருவன் உண்டு. அல்லேலூயா. உண்மையாகவே தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரத்துல கர்த்தரை தேடுகிற நமது வாழ்க்கையில நமக்கு நியாயம் கிடைக்காம போகலாம். நம்ம கரெக்டா ப்ரொசீஜர் படி தான் நடப்போம்னு வைங்களேன். இல்லை நம்ம நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா நமக்கு வர வேண்டிய சில நன்மைகள் தடைபடுகிறது, நமக்கு வர வேண்டிய சில ஆசீர்வாதங்கள் வேறொருவருக்கு திருப்பப்படுகிறது என்று சொல்லும் பொழுது நம்ம மனசு அதை ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளாது, ரொம்ப வருத்தப்படும். எனக்கு வர வேண்டிய நன்மை, எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் அவருக்கு தட்டி கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம வேதனைப்படுவோம். ஆனா வேத வசனம் ஒரு ஆலோசனை சொல்லுது பாருங்க. அப்படி உங்களுக்கு வர வேண்டிய சில நன்மை உங்களுக்கு வருவதற்கு பதிலாக வேறொருவருக்கு திருப்பப்படும் பொழுது நீ ஆச்சரியப்படவும் செய்யாத, ஆதங்கப்படவும் செய்யாத. ஏன்னா உயர்ந்தவனுக்கு மேல் உயர்ந்தவன் ஒருவர் உண்டு அப்படிங்கிற வசனத்தை இங்க ஆண்டவர் சொல்றார். உண்மையா சொல்றேங்க, என் நண்பர் ஒருவர் எம்எஸ்சி முடிச்சிருந்தார், நல்லா படிச்சிருந்தார். ஒரு கம்பெனியில போய் ஒரு கிளர்க்கா வேலைக்கு சேர்ந்தார். அந்த கம்பெனி நிர்வாகம் அவரை அவருடைய திறமைகளை பார்த்து நல்ல அவருக்கு மரியாதை கொடுத்து வச்சிருந்தாங்க. அவர் ஆசீர்வதிக்கப்பட்டு ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்த்து அடுத்து ப்ரொமோஷனுக்கு வரும்போது அந்த கம்பெனி நிர்வாகத்துக்கு வேண்டிய ஒருத்தர் அவருடைய பையன் சொல்லி வேலைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாரு. அவரும் எம்எஸ்சி முடிச்சிருக்கிறாரு, அவரும் ஒரு வெல் குவாலிஃபைடு. பட் இந்த கம்பெனிக்கு அவர் ஒரு ஃப்ரெஷ் கேண்டிடேட். அப்போ அந்த கம்பெனி நிர்வாகம் என்ன பண்ணுதுன்னா, ஏற்கனவே இவங்க அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிற இந்த நபருக்கு பதவி உயர்வு கொடுக்க காத்திருக்கும் பொழுது அவங்க நண்பருடைய மகன்கிறதுனாலையும் அவரும் குவாலிஃபைடுங்கிறதுனாலையும் இந்த ஃபீல்டில் அவருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனாலையும் அவரை டைரக்டா அந்த பதவியில அப்பாயிண்ட் பண்றாங்க.
இப்போ இவருக்கு தர்ம சங்கடமா இருக்கு. நிர்வாகத்திட்ட போய் கேள்வி கேட்க முடியல, அதே நேரத்துல தன்னுடைய ஆதங்கத்தை அடக்கி கொள்ள முடியல. பாருங்க, தேவ சமூகத்துல வந்து கண்ணீரோடு ஜெபிக்கிறார். ஆண்டவரே, எனக்கு அந்த கம்பெனியில யாரையும் தெரியாது, ரெண்டு வருஷமா நான் வேலை பார்த்துருக்கேன், அவ்வளவுதான். மற்றபடி இது எனக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன். இந்த ப்ரொமோஷன் கிடைச்சிச்சுன்னா எனக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கூட கிடைக்கும். இந்த ப்ரொமோஷன் கிடைச்சிச்சுன்னா எனக்கு கீழே ஒரு எட்டு பேர் வேலை பார்ப்பாங்க. இந்த ப்ரொமோஷன் கிடைச்சிச்சுன்னா எனக்கு ஒரு கௌரவம் இருக்கும். ஆனா எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் வேற ஒருத்தருக்கு போயிட்டேன்னு அங்கலாய்த்து ஜெபம் பண்ணார். அப்போ ஒரு நாள் நாங்க அவருக்கு சொன்னோம், கர்த்தருக்காக பொறுமையாய் காத்திருந்தேன்னு சங்கீதத்துல ஒரு வசனம் இருக்கு, அதனால கொஞ்சம் பொறுமையா காத்திருங்க. பாருங்க, ஒரு ஆறு மாத காலம் ஓடிச்சு. அந்த கம்பெனி நிர்வாகம் அவரை கண்டுக்கவே இல்லை. அவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்கல, இன்க்ரிமெண்ட் கொடுக்கல. அவரை எந்த பொசிஷன்ல அப்பாயிண்ட் பண்ணாங்களோ அதே கிளர்க் பொசிஷன்ல அவர் இருக்கிறார். ஆனா ஒரு ஆறு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா பக்கத்துல இன்னொரு கம்பெனில இருந்து இவருக்கு அழைப்பு வருது, லெட்டர். என்ன லெட்டர்னா, இப்போ வேலை பார்க்குற கம்பெனில இருந்து நீங்க எங்க கம்பெனிக்கு வந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு கூட இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் தாரோம். நல்லா யோசித்து பாருங்க, உங்களுக்கு இந்த போஸ்டிங் தாரோம் அப்படின்னு சொல்லி இவருடைய திறமையை மதிச்சு, இவருடைய சின்சியாரிட்டி, இவருடைய உண்மையை பார்த்து பக்கத்து கம்பெனி நிர்வாகம் இவருக்கு ஒரு கால் ஃபார் லெட்டர் கொடுக்குறாங்க. இப்போ அந்த சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், அண்ணே இப்படி எனக்கு பக்கத்து கம்பெனிலேருந்து ஒரு லெட்டர் வந்திருக்குனே, நான் அங்கே போய் வேலைக்கு சேர்ந்தா எனக்கு ப்ரொமோஷன் தராங்க, கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வித்தியாசம் இருக்குண்ணே, போகட்டுமான்னாரு. தாராளமாக போங்க, நீங்கள் யாருக்குமே அடிமை கிடையாது, நீங்கள் சுதந்திரவாளி அப்படின்னு சொன்னேன். பாருங்க, அவருக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே என்ன பண்ணாருன்னா, அந்த ஒரு நாள் வேலை பார்க்குற கம்பெனியில் லீவ் போட்டார். லீவ் போட்டுட்டு அந்த கம்பெனியில் போய் அந்த லெட்டரை கொண்டு போயிட்டு நேர்முக தேர்வு அட்டன் பண்ணார். அட்டன் பண்ணிட்டு அந்த கம்பெனியில் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டார். அந்த கம்பெனியில் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டு மறுநாள் வந்து இவர் பழைய கம்பெனியில் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்குறார். அந்த கம்பெனி நிர்வாகம் கேட்குது, என்னாச்சு பிரதர், ஏன் திடீர்னு வேலையை ரிசைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஐயா எனக்கு ப்ரொமோஷன் நீங்கள் தரலை, ஆனால் எனக்கு பக்கத்து கம்பெனியிலேருந்து ப்ரொமோஷன் கொடுத்து இவ்வளோ சம்பளத்தில் வேலை தராங்க, அதனால் நான் அங்கே ஜாயின் பண்ணுறேன், அதனால தயவுசெய்து என்னுடைய ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு கொடுக்கும்போது அந்த கம்பெனி நிர்வாகம், இல்லை நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம், நீங்கள் வெயிட் பண்ணுங்க, கூட ஒரு மாதம் வேலை பாருங்க, நாங்கள் வந்து நிர்வாகத்தில் ஒரு கமிட்டி போட்டு பேசுகிறோம், பேசிட்டு உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி திரும்ப அவங்க இறங்கி வந்திருக்கிறாங்க. பட் இவர் சொல்லிட்டார், இல்லை நீங்கள் ஒரு மாதம் வெயிட் பண்ண சொல்கிறீங்க, அந்த ஒரு மாதம் நான் வெயிட் பண்ணேன்னா எனக்கு இருபதாயிரம் ரூபா லாஸ், தயவு செய்து என்னுடைய ரெசிக்னேஷன் எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலையை விட்டுட்டு அந்த கம்பெனியில போய் வேலைக்கு சேர்ந்தார். எதற்காக சொல்றேன்னா, சில நேரம் தேவனுடைய பிள்ளைகளே நீங்க ஒடுக்கப்படுகிறது போல இருக்கும். கலங்காதீங்க, பயப்படாதீங்க. உங்களை ஒடுக்கிறவனுக்கு மேல உயர்ந்த தேவன் ஒருவர் இருக்கிறார்.
உயர்ந்தவனுக்கு மேல உயர்ந்தவன் ஒருவன் உண்டு. அந்த கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்வார். அதனால சில ஒடுக்கப்படும் பொழுது, புறக்கணிக்கப்படும் பொழுது, நீங்க அசட்டை பண்ணும் பொழுது கலங்காதீங்க. கர்த்தர் உங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளையிலும் நீங்க சொல்லுகிற அன்பின் வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கொண்டு உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன். எவர்களெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்களா இருக்கிறார்களோ, எவர்களெல்லாம் கைவிடப்பட்டவர்களா இருக்கிறார்களோ, எவர்களெல்லாம் அற்பமா எண்ணப்பட்டவர்களா இருக்கிறார்களோ, அவர்களை மேன்மைப்படுத்தவும் அவர்களை ஆசீர்வதிக்கவும் அவர்களை ஆதரிக்கவும் நீர் வல்லவராய் இருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் இந்த வசனத்தின்படி உயர்ந்தவன் மேல் உயர்ந்த ஒருவன் உண்டு என்று சொன்னபடி உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உயர்ந்தவராயிருந்த அவர்களை ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் ஏற்ற காலத்துல சரியா ஆசீர்வதிப்பார். God bless you.